Hi, welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஸ்வீட்டாக ஒரு நல்ல ஒரு ரெசிபி, அதாவது நல்ல உருண்டை கோதுமை மாவு, அதுக்கப்புறமா ரவைனா உப்புமா ரவை கிடையாது, கொஞ்சம் நைஸ் ரவா, அதை வச்சு ஒரு நல்ல சூப்பரான கொஞ்சம் நெய் சேர்த்து வெல்லம் தேங்காய் எல்லாம் சேர்த்து ஒரு நல்லா யார் வேணால் விரும்பி சாப்பிட்லாம், குழந்தைங்கன்னு இல்லை பெரியவங்க கூட அப்படியே விரும்பி சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் வாங்க. எல்லாமே ஒரே அளவு கோதுமை மாவு, நைஸ் ரவை, இது வந்து கொப்பரை தேங்காய், வெல்லம், இதெல்லாம் ஒரே அளவாக தான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த ரவை வந்து பாருங்கள், அப்படியே நைஸாக இருக்கும். இது வந்து சிரோட்டி ரவைன்னு சொல்லுவாங்க. நைஸ் ரவைன்னு கடையில் கிடைக்கும். நம்ம உப்புமா ரவையை விட இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்குன்றதுனால இதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இதுதான் ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நெய் கொஞ்சம் நிறைய வேணும். இது வந்து இதெல்லாம் நெட்ஸ்லாம் வந்து நம்ம விருப்பத்துக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போது ரவையை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். தீயக்கூடாது, ஆனால் நல்லா வாசனை வர்ற மாதிரி நல்லா வறுத்துக்கணும். எப்படி இருக்கு பாருங்கள் இந்த ரவை, நைஸாக அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மகாராஷ்டிரா உடைய ஸ்வீட் ரெசிபி. இது உண்மையாகவே யாராவது ஒருத்தர் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ இவ்வளோ டேஸ்ட்டாக இதில்ன்ற மாதிரி நீங்களே நினைப்பீங்க. இவங்க சொன்னது கண்டிப்பாக 100% உண்மை, இவ்வளோ டேஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி. இதை இப்போது வறுத்தாச்சு, நல்லா சூடாச்சு. இப்போ தனியாக இதை போட்டுக்கிட்டு இப்போது கோதுமை மாவை வறுத்துக்கலாம். கோதுமை மாவும் அதே அளவு எடுத்துகிட்ருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். இதையும் அதே மாதிரி தீயை விடாமல் நல்லா கோதுமை மாவோட வாசனை வரும், அந்த அளவுக்கு இதை வறுத்துக்கணும். இப்போது நல்லா வறுத்து கோதுமை மாவு வாசனை வந்தாச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது கோதுமை மாவோட கலரு இந்த அளவுக்கு போதும். இப்போ இது தனியாக போட்டுக்கலாம்.
இப்போது இதில் வெல்லத்தை யூஸ் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லா ரவையை வேக விட போகிறோம், அதனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி விடணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா இந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா நான் நைஸாக இது பண்ணி போட்டிருக்கேன், அதனால் சீக்கிரமாக கரைஞ்சிரும். வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சா போதும், பாகெல்லாம் தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சா போதும். இப்போ நம்ம வந்து ரவையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரவையை நல்லா இதில் சேர்த்து, ரவையை சேர்த்த உடனேயே கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு ரவையை சேர்த்த உடனே கொஞ்சம் நெய் சேர்க்கணும். இதில் சேர்த்துட்டு கொப்பரை தேங்காய் அதில் சேர்த்துடலாம். கொப்பரை தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு நிமிஷம் ஆன உடனேயே இதில் வந்து நம்ம கோதுமை மாவை சேர்க்கணும். இப்போது கோதுமை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விடலாம். இது கட்டி இல்லாமல் கொஞ்சம் அப்படி கிளறி கொடுக்கணும். கொப்பரை தேங்காய், அந்த ரவை, இந்த வெல்லம், கோதுமை மாவு இப்போது ஏலக்காய் பொடி இதில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, எல்லாம் தூள் பண்ணி ரெடியாக வச்சுருப்பேன். ஏலக்காய் தூள் பொடிச்சு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முழு ஏலக்காய் கூட போட்டால் கூட போதும் இதில். இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம், வேறு ஒரு தட்டில் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த தட்டில் இதை போட்டாச்சு. இப்போது இந்த கடாயிலேருந்து இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளி, அதாவது முந்திரியும் பாதாம் இல்லை கேஷ்யூ எது இருந்தாலும் ரெண்டு இருந்தாலும் ரெண்டு போட்டுக்கோங்க. இல்லைன்னா முந்திரி மட்டும் இதில் வந்து நம்ம இப்போது ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போது நெய் வந்து இதில் விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் இதில் அதிகமாக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டு. நெய்யில் கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் கேஷ்யூ, இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு முந்திரியெல்லாம். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே இதை வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரே ஒரு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு இப்போ எப்படி கை கொஞ்சம் லைஸாக நெய் தடவிட்டு உருண்டை பிடிக்கிறத பார்க்கலாம். இப்போது கொஞ்சம் ஆறி இருக்குது, கொஞ்சம் லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ நம்ம வருங்க நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தாலே மினு மினு மினான்னு அப்படியே குழந்தைங்களுக்கு ஒரு உருண்டை கொடுத்தாக்கா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நாம்பளும் சாப்பிட்லாம்.
இது வேறு வந்து மகாராஷ்டிராவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது Gulpavate இது பேர். ஆக்சுவலாக எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. நெய் காய்ச்சும் போது நெய் காய்ச்சி முடிச்சுட்டு அந்த போட்டுட்டு உடனே கோதுமை மாவை அதில் நல்லா இது பண்ணி கொடுப்பாங்க. என்னென்னா அப்போல்லாம் ரிச்சாக இது கேஷ்யூ இதெல்லாம் வந்து நம்ம இப்போ இதெல்லாம் சேர்க்குறோம். அப்போல்லாம் ஒரு 35-40 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் இதெல்லாம் அந்தளவுக்கு கிடையாது, வசதியும் கிடையாது. இது வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செஞ்சு கொடுத்துருவாங்க குழந்தைங்களுக்கு. நம்மளும் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக சாப்பிட்ருவோம். இது கூட பாருங்கள் ஹெல்த்தியானது. நம்மளாம் என்னென்னா நிறையா வீட்டில் இருக்கிறதே வச்சு நல்லா ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு தர்றது நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம கடையில் வாங்குறத விட இது வந்து நம்ம கோதுமை மாவு, ரவை, நெய், வெல்லம் இதெல்லாம் நார்மலாக வீட்டில் இருக்கிறது தானே. அதை வச்சே ஒரு நல்ல ரிச்சான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கும். செய்கிறதும் கூட ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு நல்ல ரிச்சான ஒரு நல்ல இனிப்பு உருண்டை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பெரியவங்களும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு நல்ல டேஸ்டான ரெசிபி இது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.